என் தங்கமே, உன்னுடைய துரோகியின் இல்லத்திற்கு உன் கருப்பன் நான் சென்றிருந்தேன். அங்கே நான் கண்ட காட்சி எனக்கு வியப்பாக இருந்தது. என் குழந்தையே, உன்னுடைய கஷ்ட காலம் முடிகின்ற இந்த நேரத்தில் துரோகியின் இல்லத்தில் என்ன நடந்தது, உன் அப்பன் அங்கே என்ன காட்சியை கண்டேன் என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அங்கு நடந்த விஷயம் உனக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. முதலில் இந்த கருப்பன் எதற்காக உன்னுடைய துரோகியின் இல்லத்திற்கு சென்றிருந்தேன் என்று சொல்கிறேன். பல நாட்களாக அவர்கள் உனக்கு செய்த துரோகத்திற்கு தண்டனையை கொடுத்துவிட வேண்டும் என்று நினைத்து இருந்தேன். ஏனென்றால் ஒரு முறை உனக்கு துரோகத்தை செய்த பொழுது அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. அதிலிருந்து அவர்களை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும்தான் சிந்தித்தார்கள். தண்டனை கிடைக்கவில்லை என்றவுடன் அதை அவர்கள் தனக்கு சாதகமாக கொண்டார்கள். நான் கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க அவர்கள் துணிந்தார்கள். கருப்பனதை பார்த்துவிட்டு சும்மா விடுவேனா என்ன? உன் அப்பன் நான் அங்கு சென்று அவர்களை ஒரு வழி ஆக்கிவிட வேண்டும் என்றுதான் நான் அங்கு சென்றேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி அத்தனை வியப்பாக இருந்தது. நாம் எண்ணி வந்தது ஒன்று, இங்கு நடந்து கொண்டிருப்பது வேறு விஷயமாகத்தான் இருந்தது. என்ன நடந்திருக்கும் என்று நான் அங்கு பார்க்கத் தொடங்கினேன். அப்பொழுது சில விஷயங்கள் எனக்கு தென்பட்டது. அதனால்தான் உன்னிடம் சொல்ல ஓடி வந்தேன். நான் அங்கு கண்ட காட்சி மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுத்தது. நான் பெற்ற இன்பத்தை என் குழந்தை நீயும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னிடம் உடனடியாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நீயோ துரோகிகளை நினைத்து நினைத்து மனதளவில் நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுப்பதற்கு இவர்களுக்கு எப்படி மனது வந்தது என்று மனதளவில் எப்பொழுதும் வேதனையை சுமந்து கொண்டிருக்கின்றாய். நீ இங்கே கண்கள் கலங்கி நிற்கிறாய். அவர்கள் இல்லத்தில் நடந்திருக்கின்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது அப்படியே எதிராக நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இவர்கள்தான் உனக்கு துரோகத்தை செய்தார்களா என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் மாறிவிட்டார்கள்.
என்ன அப்பா சொல்கிறாய்? அவர்கள் மாறிவிட்டார்களா? கனவில் கூட இதுவெல்லாம் நடக்காது. ஏனென்றால் அவர்கள் துரோகங்களுக்கு மேல் துரோகங்களை சிறிது அளவு கூட யோசிக்காமல் செய்தவர்கள். என்ன நடந்தாலும் நான் எத்தனை கவலைப்பட்டாலும் அதை பற்றி ஒரு சிறு துளி அளவு கூட கவலைப்படாதவர்கள். இப்பேற்பட்டவர்கள் எப்படி திருந்துவார்கள்? இவர்கள் எப்படி நல்ல வழிக்கு வருவார்கள் என்று என் பிள்ளையே நீ கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த நேரம் நான் சொல்கின்ற விஷயம் அத்தனையும் உண்மை. அவர்கள் திருந்தியதும் உண்மை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் உனக்கு அதிகமான துரோகங்களை செய்யும் பொழுது உன்னுடைய குலதெய்வம் அவர்களுக்கு தண்டனையை கொடுத்து விட்டது. உன் குலதெய்வம் முன்னே சென்று அவர்களுக்கு தண்டனை கொடுத்ததற்கான காரணம் பல நாள் பொறுமை இழந்ததுதான். எத்தனை தான் நானும் பொறுக்க முடியும்? எத்தனை சோதனைக்கு உள்ளாக்குகிறார்கள். ஆனால் உன் குலதெய்வம் உன்மேல் பாசத்தை காட்டுகிறது. தண்டனை என்ன தெரியுமா? அவர்களை உடலால் காயப்படுத்தவில்லை, அவர்களை மனதால் காயப்படுத்தி இருக்கிறது. நம்பிய ஒருவருக்கு துரோகத்தை செய்தால் அது எத்தனை பெரிய வலிகளையும் வேதனைகளையும் கொடுக்கும் என்று அவர்கள் நம்பிய ஒருவர் மூலமாக கொடுத்து விட்டது. தான் அனுபவித்த அந்த வேதனைகளை கண்டு நம்மை போலதானே நாம் துரோகம் செய்தவர்களுக்கும் இருந்திருக்கும் என்று அவர்களின் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இந்த கருப்பன் அங்கே நுழைந்த பொழுதுதான் குலதெய்வம் அங்கே நின்று அவர்களை நல்வழிப்படுத்தி இருப்பதை நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் அங்கே கொடுத்திருக்கிற இந்த தண்டனையில் இருந்து இனிமேல் அவர்கள் மீண்டு வந்து விட முடியாது. இனி யாரையும் பழிவாங்க வேண்டும் என்றும் யார் வாழ்க்கையில் எந்த கெடுதல் செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கனவிலும் கூட நினைத்து பார்க்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு வேதனைகளை அவர்கள் அடைந்து விட்டார்கள். இப்பொழுது மனதிற்குள் தெளிவு கிடைத்தது. உன்னை பற்றி நல்ல விதமாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்த தவறை உணர்ந்து அங்கே இடத்தில் உன்னிடத்தில் இனிமேல் மன்னிப்பினை கேட்டுவிட வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
தான் செய்த தவறு என்று உணர்ந்துவிட்ட பிள்ளைகளுக்கு தண்டனையை கொடுப்பது தவறு. அதனால் அவர்கள் உணர்ந்த விஷயத்திற்காக இனிமேல் அவர்களுக்கு நல்லதைத்தான் செய்து கொடுக்க வேண்டும். இத்தனை காலமும் இவர்கள் வாழ்க்கையில் எதுவுமே நல்லதாக நடந்தது இல்லை. ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு துரோகத்தை மட்டும் செய்து கொண்டு இருந்தால் தெய்வம் எப்படி இவர்களை பார்க்கும்? இவர்களுக்கு எப்படி நல்லது நடக்கும்? இப்பொழுது தண்டனையையும் பெற்றுவிட்டார்கள். அவர்களின் வாழ்க்கையை அவர்களாலேயே காப்பாற்ற முடியாததாக மாறிவிட்டது. இப்பொழுது உன் குலதெய்வம் செய்த செயலினால் அவர்கள் அங்கே தான் செய்த தவறை உணர்ந்து உனக்கு இனிமேல் ஒரு காலும் கெட்ட விஷயங்களை செய்துவிடக்கூடாது என்ற தெளிவு கிடைத்தது. நல்லபடியாக பேசிக்கொண்டிருந்தார்கள். இதை கண்டதும் உன் அப்பன் கருப்பணசாமி எனக்கு அத்தனை சந்தோஷம். என் குழந்தையே, உன் குலதெய்வம் அந்த தண்டனையை கொடுக்கவில்லை என்றால் உன் கருப்பணசாமி நான் அந்த தண்டனையை கொடுத்திருப்பேன். இனிமேல் நீ எதற்காகவும் கலங்காதே. துரோகத்தை எண்ணியும் வருந்தாதே. துரோகத்திற்கான தண்டனை ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. துரோகத்தை செய்தவர்களை மன்னிக்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் உன் கருப்பணசாமி ஒரு நாளும் அவர்களை மன்னிக்க மாட்டேன். தவறு செய்தவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுப்பேன். இல்லை என்றால் உன் காலடியில் அவர்களை மண்டியிட வைக்க வேண்டும். அந்த அளவிற்கு அவர்களுக்கான தண்டனையை கொடுப்பேன். அவர்கள் செய்த தவறினை உணர வைக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றை செய்தால் மட்டும்தான் அவர்கள் வாழ்க்கை என்பது அவர்களுக்கு ஒரு விதத்தில் நல்லதை கொடுக்கும். திருந்த வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் அவர்கள் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு முறை இனிமேல் இந்த துரோகிகளை எண்ணி வருந்தாதே. நான் உன்னோடு துணை நிற்கும் வரை, உனக்கு காவலாக இருக்கும் வரை சர்வ நிச்சயமாக எந்த ஒரு தீய சக்திகளும் இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களாயினும் சரி, யாராலையும் உன்னை நெருங்க விட முடியாதபடி நான் உனக்கு காவலாக நிற்கின்றேன் என்பதை மட்டும் மறக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.